அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ அதாவது ஒரு பெரிய சூறாவளியை இருந்து அடிச்சுட்டு போன பிறகு சின்னதாக ஒரு காற்று வீசும்போது அந்த சூறாவளியில் இந்த காற்றோட மகிமை தெரியாது. அப்படி தான் இன்றைக்கி ஒரு சுச்சுவேஷன் எனக்கு. அப்படிப்பட்ட ஒரு பிளாக் ஷிப் பாலகிருஷ்ணன் சார் உண்மையிலுமே நிறைய ஒரு சொல்லுவாங்க, ஒரு ஆளை பார்த்து எடை போட முடியாதுன்னு. அதே மாதிரி தான் அதுக்கு ஒரு உதாரணமாக இருக்கிறாரு. ஸோ உண்மையிலுமே நல்லா இருந்தது. ஸோ முதல்ல இந்த நிகழ்ச்சிக்கு என்னை வந்து வரவேற்றதில் எனக்கு ரொம்ப ரொம்ப முகம் தெரியல. ஆனால் என்னோட எல்லாமே ஃபோன் மூலமாக பேசினேன். அண்ணா முத்து சாருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னொன்று, இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்குது, இதில் வந்து நீங்கள் கலந்துக்கிறீங்களோ இல்லையோ, உங்களுடைய டீமை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக கலந்துக்குன்னு சொல்லிட்டு எனக்கு ஊக்குவித்த ஆனந்த் அவர்கள் இருக்காங்க. ஸோ நான் எதிர்பார்த்து வந்ததுன்றது வேறு, ஆனால் இங்கே இருக்கிற இது பார்க்கும்போது எனக்கு நிறைய விஷயங்கள், நம்ம இன்றைக்கி ஒரு பாண்டிச்சேரியினுடைய சோஷியல் மீடியாவுடைய கன்வீனராக இருக்கிற ஸ்டேட்டோட கன்வீனராக, ஸோ இங்கே வந்து பார்க்கும்போது இன்னும் நிறைய விஷயங்கள் நான் கற்றுக்கலையோன்றதை வந்து இந்த இடத்துல நான் ஓப்பனாகவே ஒத்துக்கிறேன். ஏன்னா அவ்வளோ திங்ஸ் இருக்குது, அவ்வளோ விஷயம் இருக்குது. நாங்கள் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இதில் போன சட்டமன்ற தேர்தலில் வந்து சார் சொல்லியிருந்தாங்க வார் ரூமை பற்றி, எம்கே இளங்கோன் சார். உண்மையிலுமே எனக்கு இந்த வார் ரூம்னா என்னன்னு அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது. நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது கேண்டிடேட் நின்றோம் bjp சார்பாக பாண்டிச்சேரியில். ஆறு கேண்டிடேட் ஜெயித்தோம். அதே அந்த WARROOM வந்து அந்த பத்து பேரை வச்சு அந்த வார் ரூமில் செஞ்சதுனால தான் இன்றைக்கி அந்த ஆறு கேண்டிடேட்டும், அதில் ரெண்டு பேர் மினிஸ்டராக இருக்காங்க, ஒருத்தர் ஸ்பீக்கராக இருக்கார், இன்னொருத்தர் ஒரு பார்லிமெண்ட் இதாக இருக்காங்க. ஸோ இந்த சமயத்தில் வந்து அதை நான் வந்து எனக்கு ஒரு பெருமையாக நினச்சிக்கிறேன் அதை. இன்னொரு விஷயம் வந்து என்னோடய கொலீக்ஸ்லாம் வந்திருக்காங்க, ஒரு நாலு பேர் அஞ்சு அஞ்சு பேர் வந்திருக்கோம். அதுக்கப்புறம் முக்கியமான tamilnadiல் முக்கியமான புள்ளிகள்லாம் இருக்கிறீங்க, அவங்க முன்னாடியும் நம்ம பேசுகிறதுக்கு இப்படி ஒரு வாய்ப்பும் சரி. இன்னொன்று, நான் ரொம்ப நாளாக ச ஒரு விஷயம் நினச்சிட்டே இருந்தேன், இதில் என்ன இவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஆனந்த் சார் சொல்லியிருந்தார், திடல் ஆனந்த், இவ்வளோ பெரிய வேலைகள் இருக்குது, இவ்வளோ பெரிய முதலீடுகள் இது உள்ளார வருதுன்றதை விட இன்றைக்கி எல்லாருமே சொல்லும்போது வார் ரூமை வந்து அழகாக அருமையாக பயன்படுத்துகிற ஒரே கட்சி bjp கட்சின்றது. ஸோ அதில் நான் இருக்கிறதுன்றத இன்னும் கொஞ்சம் ஒரு பெருமையாகவும் நான் இந்த இடத்துல சொல்லியிருக்கேன். ஸோ அனில்ஜி அவர்களுக்கும் இந்த சமயத்தில் நான் அவர் thanks சொல்லிடுறேன். நான் அவங்க டெல்லியில் எதுவாக இருக்கிறீங்க, ஸோ அவர் நான் மீட் பண்ணியிருக்கேன், அமித் மாலாஜி கூட ஒரு வாட்டி இது பண்ணியிருக்கேன் உங்களை. ஸோ இந்த சமயத்தில் நிறைய பேர் இன்னும் நிறைய விஷயம் நான் கற்றுக்க தான் வந்திருக்கேன். ஸோ நான் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டாக தான் இங்கே வந்திருக்கேன். ஸோ அதனால் நான் அதிகமாக எதுவும் பேச விரும்பலை. ஸோ சேட்டை சார்லாம் இருக்கிறீங்க, பட்டையை கிளப்பிட்டு இருக்கிறாங்க. சாட்டை இதான் இல்லை, நான் அவரை சாட்டைன்னு சொல்ல மாட்டேன், மன்னிச்சிக்காதீங்க, அவர் சேட்டை அவர்.
சேட்டையா சாட்டையா சாட்டை
ஆனால் அந்த அளவுக்கு உண்மையிலுமே ஒரு இது வேணும். எனக்கு வந்து இந்த ஷார்ட்ஸ்லாம் போடும்போது யோசிப்பேன், தலைவன் என்னதான் பண்ணுகிறான், தள்ளி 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 தள்ளிட்டே இருக்கிறாரு. எப்போ பார்த்தா நம்ம ஃபோட்டோ இப்படி தள்ளுறதுக்கே யோசிக்க பண்ணுறோம், அவர் ஷார்ட்ஸ் இப்படி தள்ளிக்கிட்டே இருக்காரு. ஸோ அந்த அளவுக்கான ஒர்க் நிறைய பண்ணியிருக்காரு. ஸோ இங்கே இருக்க எங்கள் கொலீக்ஸ் நிறைய பேர் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. ஸோ நான் இங்கே வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டாக வந்து இதை ரிசீவ் பண்ண வந்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஒரு ஆம்பியன்ஸில் இந்த மாதிரி ஒரு மக்கள் மத்தியில் பேசுறதுன்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னொரு ஒரு ஆபத்தும் நம்ம அந்த AI டூலை பற்றி சொல்லியிருந்தார். ஸோ எனக்கே ஒரு இதுவாக தான் இருக்குது அது. பட் நல்ல ஒரு ஃப்யூச்சருக்கு வந்து சூப்பரான ஒரு டூல் வந்து அந்த AI டூல் இருக்கிறது. ஸோ இங்கே நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுக்குறீங்க. இந்த இன்ஃபர்மேஷனை ரிசீவ் பண்ணிவிட்டு வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் புதுச்சேரியில் பிஜேபியோட எம்பி இருப்பாங்கன்றதை நான் இந்த இடத்துல உங்கள் முன்னாடி தெரிவிச்சுக்கிறேன். Thank you for giving a good opportunity. Thank you, thank you all, thank you all.